ஹலோ மக்களே, இப்போ ஓசூரில் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிவேர் சாகுபடி வந்து ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த பதிவை பற்றி தான் இந்த நம்ம இதில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் வந்து நம்மளோட சேனலோட க்ரோத்துக்கு கண்டிப்பாக ரொம்பவே தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வெட்டிவேர் இதோட பர்பஸ், இதோட மெயின் யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாசனை பொருட்களுக்கு வந்து நிறையவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது இல்லாமல் இந்த வெட்டி வேரோட வாசனை பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்பவே அமைதி தரும். நம்மளோட நரம்பு மண்டலத்தையும் அதை கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து அமைதியாக்கக்கூடிய பவர் வந்துட்டு அந்த வெட்டி வேருக்கு இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த சர்மம், தோல் ரிலேட்டட் ப்ராப்ளம் எதாக இருந்தாலும் வந்துட்டு அதை க்யூர் பண்ணக்கூடிய பவர் வந்துட்டு அந்த வெட்டி வேருக்கு இருக்குது. அது போக அந்த ஆயுர்வேதா இந்த மாதிரி மருத்துவ குணங்களுக்கு வந்துட்டு நிறையவே தேவைப்படுது. அது இல்லாமல் நம்மளோட உடல் சூட்டை வந்து அது தணிக்க செய்யும். அது நம்ம தண்ணியில் போட்டு வச்சு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம குடித்தோம்னா நம்மளோட உடம்போட ஹீட் வந்து கண்டிப்பாக குறையும். ஹீட் குறைஞ்சி அது இல்லாமல் நம்மளோட ஜீரண சக்தியை வந்துட்டு அதிகம் பண்ணி சீக்கிரம் வந்து பசிக்க தூண்டும். ஸோ அந்தளவு இதுக்கு வந்துட்டு நிறையவே பவர் இருக்குது. இந்த மாதிரி 200 வகையான பயன்கள் வந்துட்டு இந்த வெட்டி வேரில் வந்துட்டு மக்களுக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இந்த வெட்டி வேரை வந்துட்டு ஒசூரில் பார்த்திங்கன்னா தனியார் நிறுவனமும் சரி, மக்களும் சரி, விவசாயிகளும் சரி ரொம்பவே விரும்பி இன்ட்ரெஸ்ட்டோட இந்த ஃபீல்டில் வந்துட்டு இப்போ இறங்கியிருக்காங்க. ஒசூரில் நார்மலாகவே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10,000 ஏக்கரில் பார்த்திங்கன்னா இந்த குறுகிய காலகட்டம், இந்த ஷார்ட் டைமில் விளையக்கூடிய காய்கறிகள் மற்றும் இந்த கீரை வகைகள் இதெல்லாம் நிறையாவே வந்து பயிரிட்டு வராங்க. பட் இப்போ ட்ரெண்டாக கரண்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வெட்டி வேர் வந்துட்டு ரொம்பவே யூசஸ் நிறையா இருக்குது. 200க்கும் மேற்பட்ட வகையான யூசஸ் வந்து அதில் இருக்குது. அது இல்லாமல் அதில் நிறையவே லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் முதற்கொண்டு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இந்த ஃபீல்டில், இந்த தொழிலில் இப்போ வந்து இறங்கியிருக்கிறாங்க. அது இல்லாமல் நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள், மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் கூட இதில் வந்துட்டு இன்வால்வ் ஆகியிருக்காங்க. மக்களை ரொம்பவே என்கரேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா அந்த வெட்டிவேர் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே பார்த்திங்கன்னா 200 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதில் வந்துட்டு மேக்ஸிமம் நிறைய செலவெல்லாம் எதுவுமே இல்லாமல் அவுட்புட் வந்து அந்தளவு கிடைக்குது. அதனால் இதில் நிறையவே இறங்கியிருக்காங்க. அந்த வெட்டி வேர் பார்த்திங்கன்னா நார்மலாக எப்படி அதை நம்ம கல்டிவேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்துட்டு சீடோ பூவோ அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஜஸ்ட் ஒரு நாற்று தான் இது வந்து நம்ம நடுற மாதிரி இருக்கும். இதுக்கு விதைகள்லாம் எதுவுமே கிடையாது. இது விதைக்கக்கூடிய காலம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே பெஸ்ட்டு. இருந்தாலும் அது வருஷம் ஃபுல்லாக நம்ம எப்போனாலும் வந்துட்டு அது அந்த நாற்றை வந்து நம்ம நடலாம். அதுக்கான அட்மாஸ்பியர் வந்து அதுவே க்ரியேட் பண்ணிக்கும். அது இல்லாமல் இதுக்கு வந்து தண்ணியும் சரி நிறைய தேவைப்படாது. வாரத்துக்கு ஒரு முறை நம்ம ஜஸ்ட்டு தெளித்தா போதும், அந்தளவு இருந்தால் போதும். டெய்லி நம்ம தண்ணி பாய்ச்சணும் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு அவசியமே இதுக்கு கிடையாது. அதே மாதிரி இது நோய் தடுப்பும் பார்த்திங்கன்னா அது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி இதுக்கு அதிகமாக இருக்கிறனால நம்ம எக்ஸ்ட்ரா கெமிக்கல்ஸ், இந்த ஃபெர்டிலைசர்ஸ் அதுக்கெல்லாம் நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டியதில்லை. தென் பார்த்திங்கன்னா இதுக்கு பெஸ்ட்டு நடக்கூடிய பெஸ்ட்டு மண் வளம் பார்த்திங்கன்னா இந்த வண்டல் மண், இல்லைன்னா அந்த ஆற்றோரத்தில் அந்த ஆற்று மண் கலந்த மண் இருக்கு இல்லைங்களா, அந்த மண் வந்து ரொம்பவே பெஸ்ட்டு. மற்றபடி இதுக்கு எந்த ஒரு செலவும் இருக்காது. ஆனால் அதுக்கான அவுட்புட் வந்துட்டு நிறையவே இருக்குது. எப்படி பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 to 18 மந்த்துக்குள்ளே இந்த வேர் வந்து வளர்ந்துரும். 11 மாதமே போதுமானது. அதில் அறுவடை செஞ்சோம்னா 1 கிலோ வேர் வந்துட்டு 200 ரூபாய்க்கு போகுது. இப்போ ஒசூரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் அந்த பரப்பில் வந்துட்டு பிளாஸ்டிக் பேக்கில், இந்த ஊரியா பைன்னு சொல்லுவாங்க, பிளாஸ்டிக் பேக்கில் வந்துட்டு மணலை நிரப்பி அதில் நாற்று நட்டு ஜஸ்ட்டு ஸ்ப்ரே மட்டும் பண்ணுறாங்க வாரத்துக்கு ஒரு முறை. மற்றபடி இதுக்கு எந்த ஒரு நஷ்டமும் நடக்க போகிறதில்ல. ஃபுல்லாக இது வந்து கம்ப்ளீட்டாக ப்ராஃபிட் தான். மற்றபடி நம்ம இது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெரிய லெவலில் ஒன்றுமே இல்லை. வாரத்துக்கு ஒரு முறை நம்ம தண்ணி ஜஸ்ட்டு தெளித்தா போதும். இதில் விவசாயிகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதில் வந்துட்டு லாபம் நிறைய பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்துட்டு 1.5 லட்சம் வந்துட்டு வரைக்கும் வந்து ப்ராஃபிட் வந்து இது கண்டிப்பாக இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி விகடனில் கூட நியூஸ் வந்திருந்தது. நீங்கள் ஆல்ரெடி விவசாயம் செஞ்சிட்ருக்கீங்க அல்லது உங்களுக்கு விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லை மாடி தோட்டத்தில் கூட இது ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். இது ப்ராஃபிட் மட்டும்தான் இதில் கிடைக்கும். மற்றபடி இதுக்கு பெரிய ஒர்க் வந்துட்டு எதுவுமே கிடையாது. அண்ட் இதோட யூசஸும் நிறையா இருக்குது. நமக்குமே பர்சனலாக நிறைய யூசஸ் இருக்குது. அதோட வாசனை இருந்தால் வீடே ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அண்ட் அதோட தண்ணி பவரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம். ரொம்பவே வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக அதில் இருக்குது. எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதனால் ஒரு லைக் பண்ணிடுங்க.